மத்திய அரசின் வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்மொழிந்தார்.
Waqf Amendment Bill 2024 முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை இப்பேரவை வலியுறுத்துகிறது என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிந்து அமைகிறேன்.
8 ஆண்டுகள் பழமையான ஏசியை திரும்பப் பெற மத்திய அரசு திட்டம். மின் நுகர்வை கட்டுப்படுத்தும் வகையில் நடவடிக்கை. 1 முதல் 8ஆம் வகுப்புக்கான ஆண்டு இறுதித் தேர்வு வினாத்தாள் கசிந்தால் ஒழுங்கு நடவடிக்கை. மாவட்ட கல்வி மற்றும் தலைமை ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை. வெறுப்பு அரசியல் குறித்து உபி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பாடம் எடுப்பது அவல நகைச்சுவை. தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டின் குரல் நாடெங்கும் எதிரொலிப்பதால் பாஜக கலக்கத்தில் உள்ளதாகவும் முதலமைச்சர் பதிலடி. தென் மாநில LPG tanker lorry உரிமையாளர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம். லாரிகள் ஓடாது என்பதால் சமையல் கேஸ் சிலிண்டர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் இன்று வெயில் சதமடிக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணிப்பு. வேலூரில் இன்று அல்லது நாளை அதிகபட்சமாக 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகும் வாய்ப்பு. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க டெல்லி புறப்பட்டார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து அண்ணாமலையும் டெல்லி செல்வதால் முக்கியத்துவம் பெறும் சந்திப்பு. இந்தியாவின் இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேலின் மறு உருவமாக இருக்கிறார் அமித்ஷா. அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar புகழாரம்.
இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு வடிவமாக பார்க்கப்படுகிற மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களை.
ஆம்பூர் அருகே அரசு நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழாவில் குற்றவாளி பாடல் பாடிய விவகாரம். தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் சந்தையில் 3 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை. ரம்ஜானையொட்டி தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்திலும் ஆடுகள் வாங்க குவிந்த வியாபாரிகள். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் உயர்வு. சவரன் 65,880 ரூபாய்க்கு விற்பனை. கேரள மாநிலம் பாலக்காட்டில் சாலையில் சென்றபோது திடீரென தீப்பிடித்து எரிந்த பைக். தந்தையும் 6 வயது மகனும் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர்.
பப்புவா நியூகினியாவில் பேஸ்புக் செயலிக்கு திடீர் தடை. ஆபாச படங்கள், போலி செய்திகள் அதிகம் பகிரப்படுவதால் நடவடிக்கை. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு 25 விழுக்காடு வரி விதித்தார் ட்ரம்ப். இந்திய பங்குச் சந்தைகளில் கார் நிறுவன பங்குகள் விலை கடும் சரிவு.
கேரளாவில் இருசக்கர வாகனம் திடீரென்று தீப்பிடித்து எரிந்ததில் நல்வாய்ப்பாக தந்தை மற்றும் 6 வயது மகன் உயிர் தப்பினர். என்ன நடந்தது பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
கேரள மாநிலம் பாலக்காட்டில் 6 வயது மகன் மற்றும் தந்தை அமர்ந்திருந்த இருசக்கர வாகனம் திடீரென்று தீப்பற்றி எரிந்த திக் திக் காட்சிகள்தான் இவை. மன்னார்காடு சாந்தபாடியைச் சேர்ந்த ஹம்சக்குட்டி என்பவர் தனது 6 வயது மகனுடன் நயாடு குன்னு என்ற பகுதிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரது செல்போனுக்கு அழைப்பு வந்ததால் பைக்கை சாலை ஓரம் நிறுத்திவிட்டு அதில் அமர்ந்தபடியே பேசினார். சில வினாடிகளில் யாரும் எதிர்பாராத வகையில் பைக் என்ஜினில் தீ பற்றியது. தீயை கண்டதும் சுதாரித்த ஹம்சக்குட்டி தனது மகனுடன் உடனடியாக இருசக்கர வாகனத்தில் இருந்து இறங்கி உயிர் தப்பினார். ஆனால் வாகனத்தின் முன்பக்கம் நின்று கொண்டிருந்த 6 வயது சிறுவனுக்கு காலில் லேசான தீக்காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
தொகுதி மறுசீரமைப்பு, இருமொழிக் கொள்கை விவகாரங்களில் தமிழ்நாட்டின் குரல் நாடெங்கும் ஒலிப்பது பாஜக தலைவர்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். ANI செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி அளித்த உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், ஸ்டாலினின் வாக்கு வங்கி குறையும் அபாயத்தில் இருப்பதால் பிரிவினைவாத அரசியலை அவர் முன்னெடுப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தொகுதி மறுசீரமைப்பு மற்றும் இருமொழிக் கொள்கை குறித்த தமிழ்நாட்டின் குரல் நாடெங்கும் ஒலிப்பது பாஜக தலைவர்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக பதிலடி கொடுத்துள்ளார். யோகி ஆதித்யநாத் தங்களுக்கு பாடம் எடுப்பது அரசியலின் அவல நகைச்சுவை என முதலமைச்சர் விமர்சித்துள்ளார். எந்த மொழிக்கும் தாங்கள் எதிரி அல்ல என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், மொழி திணிப்பு மற்றும் ஆதிக்கத்தை மட்டுமே எதிர்ப்பதாகவும் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இது வாக்கு அரசியலுக்கான சண்டை அல்ல என்று சுட்டிக்காட்டியுள்ள அவர், கண்ணியம் மற்றும் நியாயத்திற்கான போராட்டம் என்றும் தெரிவித்துள்ளார்.
நடிகர் மம்முட்டிக்காக மோகன்லால் சபரிமலையில் பூஜை செய்த விவகாரம் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. இது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டார்களான மம்முட்டியும் மோகன்லாலும் பல ஆண்டுகளாக இணைபிரியாத நண்பர்களாக இருந்து வருகின்றனர். 50ற்கு மேற்பட்ட படங்களில் இருவரும் இணைந்து நடித்திருந்தாலும் 2008ஆம் ஆண்டு வெளியான 2020 படத்திற்கு பிறகு இருவரும் இணைந்து நடிக்காதது அவர்களது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய குறையாகவே இருந்து வந்தது. 2013ஆம் ஆண்டு வெளியான மம்மூட்டியின் கடல் கடன்னு ஒரு முத்துக்குட்டி படத்தில் மோகன்லால் நடித்திருந்தாலும் கேமியோ கதாபாத்திரத்திலேயே தோன்றினார். இந்த நிலையில் மகேஷ் நாராயணன் இயக்கத்தில் உருவாகும் படத்தில் 16 ஆண்டுகளுக்கு பிறகு இருவரும் இணைந்து நடிக்க உள்ளதாகவும் அப்படத்திற்கு தற்காலிகமாக ட்ரிபிள் எம் என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பு வெளியாகி அவர்களது ரசிகர்களை குஷியாக்கியது. மேலும் படப்பிடிப்பு தொடர்பான புகைப்படங்களும் வெளியாகி வைரலானது. இந்த நிலையில் மம்முட்டிக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக திரைத்துறையில் இருந்து பிரேக் எடுத்துள்ளதாகவும் சமூக வலைத்தளங்களில் தகவல் வெளியாகி தீயாய் பரவியது. இது வதந்தி என கூறி தகவலை மறுத்த ட்ரிபிள் எம் படக்குழு மம்முட்டி நோன்புக்கு பின் படப்பிடிப்பில் இணைவார் என விளக்கம் அளித்தது. இதனால் மம்முட்டி ரசிகர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு சபரிமலையில் தரிசனம் செய்த நடிகர் மோகன்லால் மம்மூட்டியின் முழு பெயரான முகமது குட்டி என்ற பெயரில் உஷ பூஜை செய்தார். இது தொடர்பான ரசீது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலானது. இது தொடர்பாக சென்னையில் நடைபெற்ற எம்புரான் பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய மோகன்லால் மம்முட்டிக்காக பிரார்த்தனை செய்த ரசீதை தேவசம் போர்டில் இருக்கும் யாரோ கசிய விட்டதாக கூறினார்.
அதுக்கு எதுக்கு சொல்லணும்? சபரிமலை போய் நான் அப்ப அவருக்கு வேண்டிட்டு we did a Pooja. அது தேவசம், அந்த தேவசம் போர்டில் யாராவது somebody leak that receipt to the press. அது எதுக்கு சொல்லணும்? It's all very personal.
மோகன்லாலின் இந்த கருத்திற்கு மறுப்பு தெரிவித்த சபரிமலை தேவசம் போர்டு தங்கள் ஊழியர்கள் யாரும் ரசீதை கசிய விடவில்லை எனவும் மோகன்லால் தவறுதலாக கூறியிருந்தால் அதை திருத்திக் கொள்ள விரும்புகிறோம் என்றும் தெரிவித்தது. இந்த நிலையில் மம்மூட்டிக்காக மோகன்லால் சபரிமலையில் பூஜை செய்ததற்கு பத்திரிகையாளரும் அரசியல் ஆய்வாளருமான அப்துல்லா என்பவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், மம்முட்டிக்கு தெரியாமல் மோகன்லால் பூஜை செய்திருந்தால் தவறில்லை, ஆனால் தெரிந்தே செய்திருந்தால் அதற்காக மம்மூட்டி இஸ்லாமியர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். இஸ்லாமிய நம்பிக்கையை பின்பற்றும் ஒருவர் அல்லாவை மட்டுமே பிரார்த்திக்க வேண்டுமெனவும் மோகன்லால் பூஜை செய்தது குறித்து மம்மூட்டி விளக்கமளிக்க வேண்டுமெனவும் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் பதிலளித்துள்ள மோகன்லால் மம்மூட்டிக்காக பிரார்த்தனை செய்ததில் என்ன தவறு என்றும் கேள்வி எழுப்பினார். இப்படி சர்ச்சை ஒரு பக்கம் கொழுந்துவிட்டு எரிய மம்மூட்டி தனது எக்ஸ் பக்கத்தில் எம்புரான் படத்திற்கு வாழ்த்து கூறியுள்ளார். அதற்கு மோகன்லால் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். தளபதி படத்தின் பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க என்ற பாடல் பாணியில் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் இருவரும் இணைந்து சமாளிப்பதாக அவரது ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் ஹார்டினை பறக்கவிட்டு நெகிழ்ச்சி தெரிவித்து வருகின்றனர்.